ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி பாறை மீனில் தான் குழம்பு பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி சூப்பராக குழம்பு ரெடி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு அரை மணி நேரத்தில் இருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணுறது தான், வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு. வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒரு 6-7 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 5-6 பூண்டு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கலருக்காக. இது கூடவே மல்லிப்பொடி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் நல்லா அரைச்சிருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே ஒரு ஓரமாக நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து ரெடி பண்ணால் தான் வந்து குழம்புக்கு வந்து தேவையான மெயின் பொருளே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. இந்த புளி இந்த மாதிரி பிச்சு போட்டு நீங்கள் குளிர்ந்தண்ணியில் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே. நான் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் ஒரு 10 to 15 நிமிஷம் ஊறினாலே போதும். அதை ஊற வச்சுட்டு அப்படியே ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கடாயில் ஒரு 4 to 5 table spoon அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு நல்லெண்ணெய் செஞ்சு டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு கொத்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு கை ஃபுல்லாக. இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வணங்கினதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட் கரெக்டாக இருக்குது. ஃபைன் பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வணங்கட்டும். அதை அப்படியே நல்லா வணக்கி விட்டுருங்க. அதோட கலர் நல்லா மாறி வரட்டும். இது வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை தழை வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வணங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வணங்கி இருக்கணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு மாறி வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே தக்காளி வந்து வணங்கிரும். தக்காளி நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியில் இருக்கிற தோல் வந்து பார்த்திங்கன்னா தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக தக்காளி வந்து வணங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொடி எல்லாமே வணக்காமல் தான் சேர்த்துருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசங்களெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விடுறப்ப அந்த பச்சை வாசங்களெல்லாம் போய் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் போய் பொடியெல்லாம் நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணங்கட்டும். அது கொதிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வணங்கிடும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. போயிடுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து புளித்தண்ணி வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுட்டே இருங்க. அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் உங்களுக்கு இன்னுமே எண்ணெய் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இல்லை அதிகமாக வேணும் அப்படின்னா அதிகமாக ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மீனுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கிலோ மீன் எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பச்சை வாசங்களும் சுத்தமாக போயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு அப்படிங்கிறது. இது வந்து அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லை அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது கூட நம்ம வந்து புளி வந்து ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து வடித்து புளி தண்ணி வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த தண்ணியுமே வந்து இதில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா அந்த விழுது, அதோட மிக்சி ஜாரில் வந்து அது இருக்கும்ல, அதை அதில் தான் தண்ணி ஊற்றி அலசி வந்து ஊற்றிருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கொதிச்சு வரப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து 3/4 கிலோ மீன் அப்படிங்கிறனால கொஞ்சம் குழம்பு வந்து குவான்டிட்டி வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் மீன் வந்து 1/2 கிலோ போடுறீங்க அப்படின்னா இன்னுமே வந்து புளி எல்லாமே கம்மி பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். எனக்கு இதுவே வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா மூடி போட்டு மூடி வச்சாலே இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்ருக்கு. இது இன்னுமே நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு கெட்டியாகட்டும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பால் வந்து எடுக்க போகிறோம். நான் ஒரு அரை மூடி தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு இது இருக்கும் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஃபஸ்ட்டு வரும்ல, அதை மட்டும் எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா நம்ம மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீன் வந்து ஒரு 2 to 3 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்புமே நீங்கள் வந்து ஆட் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு மீன் குழம்பு வந்து காவாசி அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு.
பாருங்கள், நல்லா கொதிச்சுட்ருக்கு. இன்னுமே நமக்கு வேணும் அப்படின்னா இன்னுமே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு வந்து மீன் குழம்பு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதில் மீன் போட்டோம் அப்படின்னா ஒரு மீன் வந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வேகிற கேப்பில் குழம்புமே நல்லா சுண்டி வந்துடும். அப்படிங்கிறப்ப எனக்கு அந்த பதம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து மீன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 4-5 பீஸ் மீன் பீஸ் போட்டு அதுக்கப்புறம் தலை பீஸு வால் பீஸும் வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிக்கட்டும். 3-4 நிமிஷம் கொதிச்சா போதும். அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. எனக்கு வந்து இந்த மீன் குழம்புக்குள்ளே இருக்கிற மீன் வந்து சாப்பிட பிடிக்கும். ஆனால் மீன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே நாங்கள் வந்து இதுக்குள்ளே போட்டிருக்கேன். இது நல்லா இப்படி அமுத்தி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். எனக்கு இந்த 3/4 கிலோ மீனுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்பு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சாலும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீனுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வெந்துடும். பாருங்கள், மூடி இறக்கியாச்சு. மீன் எப்படி கொதிச்சுட்ருக்குன்னு பாருங்கள். சூப்பராக மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சிம்பிளாக இந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். மீன் நல்லா வெந்து நம்ம எடுக்கிறப்ப பார்த்து தான் எடுக்கணுங்கிற இதில் இருக்குது. ஏமாந்தா வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிரும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. சூப்பராக மீன் வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இந்த மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting.